Welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, illakkanam த்தில் நியூ சிலபஸில் oreluthu oru moli part four video பார்க்க போகிறோம். ஏற்கனவே மூணு வீடியோ நூற்றி ஐம்பதுக்கு மேலே கொஸ்டின் போட்டாச்சு. அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்க்க வாங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலில் என்னென்ன வீடியோ போடுறோம்னா ஆர்ஆர்பி, எஸ்எஸ்சி, டிஎன்பிஎஸ்சி எல்லாத்துக்குடைய நோட்ஸும் போடுறோம். வரிசையாக எக்ஸாமும் அப்டேட் பண்ணுறோம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்ட் ஒன் வீடியோ பார்த்துட்டு வாங்க. காய் என்ற ஓரெழுத்து பொருள் விளக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. காக்கே, ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. தா என்ற ஓரெழுத்தின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தானா கொடு, ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஐ என்ற ஓரெழுத்தின் பொருள் தலைவன், ஐனா தலைவன், அரசன் இப்படிலாம் வரும், ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. மா என்ற ஓரெழுத்தின் பொருள் எப்படின்னா மானா பெரிய, ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஈக்கு வந்து கொடுன்னு அர்த்தம், ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பாக்கு வந்து டி, ஆப்ஷன் டி தான் கரெக்டு. பாட்டு அதான் ஆன்சர். நெக்ஸ்ட் ஏழாவது கொஸ்டின் வாங்க பார்க்கலாம். ஏழாவது கொஸ்டின் வந்து வி என்பதன் பொருள் கேட்டிருக்காங்க. வீணா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மலர் அப்படின்னு அர்த்தம். கோக்கு வந்து ஐனாலும் அரசன், கோனாலும் அரசன், ஓகேங்களா, ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு ஆ என்பதற்கு பொருள் பசு. நோக்கு துன்பம்னு அர்த்தம், ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு பதினோராவது கொஸ்டின் வாங்க பார்க்கலாம். பதினோராவது கொஸ்டின் என்னன்னா ஊ, ஊனா சுட்டெழுத்து, ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு தீனா நெருப்பு, ஆப்ஷன் டி தான் கரெக்டு. பதிமூணாவது கொஸ்டின் என்னன்னா oreluthu oru moliயில் மைனா கருப்புன்னு அர்த்தம், ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பைனா வசைப்பாடுதல் அப்படின்னு அர்த்தம், ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு பதினஞ்சாவது கொஸ்டின் வாங்க பார்க்கலாம். oreluthu oru moliயில் பதினஞ்சாவது கொஸ்டின் என்னன்னா இது வந்து ஒரு பேரா மாதிரி கொடுத்து கீழே கோடு போட்டு அதுக்குடைய பொருள் கேட்டிருக்காங்க. நானா நாக்கு அப்படின்னு அர்த்தம், ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பதினாறாவது கொஸ்டின்னா மானா மாமரம் அதான் பொருள், ஆப்ஷன் சி தான் கரெக்டு இதுக்கும். நெக்ஸ்ட்டு பதினேழாவது கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க. பதினேழாவது கொஸ்டினில் என்னென்னா oreluthu oru moliயில் ஊ அப்படின்னா ஊன்னு அர்த்தம், ஆப்ஷன் பி தான் கரெக்ட். மானா விலங்குன்னு அர்த்தம், ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு வந்து பதினெட்டாவது கொஸ்டின் கானா சோலைன்னு அர்த்தம், ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. இருபதாவது கொஸ்டின் மீனா மேல்னு அர்த்தம், ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு இருபத்தி ஓராவது கொஸ்டின் கோனாலும் ஐனாலும் அரசன் தலைவன், அதான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பானா பாடல்னு அர்த்தம், ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு இருபத்தி மூணாவது கொஸ்டின் ஏனா அன்பு அப்படின்னு அர்த்தம். ஏ அன்பு. ஓகேங்களா? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் வந்து oreluthu oru moli பொருள் தருக அப்படின்னு கேட்டிருக்காங்க. பூனா மலர்னு கண்டுபிடிச்சாவே ஆப்ஷன் பி தான் இதுக்கு ஆன்சர். ஈனா பறக்கும் பூச்சி எல்லாத்துக்கும் தெரியும். தை மாதம், அப்போனா கண்டிப்பாக ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு நாக்கு என்ன பொருள்னா நாக்கு, ஆப்ஷன் சி தான் கரெக்டு. தாக்கு வந்து கொடுன்னு அர்த்தம். தேனா கடவுள்னு அர்த்தம். தூணா வெண்மை அர்த்தம். அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஐனா அழகுன்னு அர்த்தம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு இருபத்தி எட்டாவது கொஸ்டின், மீனா உயர்ச்சி அப்படின்னு அர்த்தம். அது வந்து ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கானா சோலைன்னு அர்த்தம். Option B correct. லைனா கூர்மைன்னு அர்த்தம். Option A correct. Next முப்பத்தி ஓராவது கொஸ்டின், நோனா துன்பம்னு அர்த்தம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், கோனா அரசன் அர்த்தம். ஆப்ஷன் டி தான். வீணா மலர்னு அர்த்தம். Option B correct. Next oreluthu oru moli மைனா கரியன்னு அர்த்தம், இல்லைன்னா கருமை அப்படின்னு அர்த்தம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. மீனா மேலேன்னு அர்த்தம். நோனா துன்பம், கானா சோலை, ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு பூனா மலர், கோனா வேந்தன், ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு நாற்பதாவது கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க. பானா பாட்டு அர்த்தம். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. மானா விலங்குன்னு அர்த்தம். Option C correct. கூனா பூமின்னு அர்த்தம். Option B correct. ஐயனா தலைவன் அரசன் அர்த்தம். Option B correct. ஆனா பசுன்னு அர்த்தம். B correct. ஊனா இறைச்சின்னு அர்த்தம். D correct. Gonna அரசன். இதில் ஊனா வானம்னு அர்த்தம்னு இருக்குது. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க. நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின், வீணா மலர்னு அர்த்தம். Option A correct. Gonna அரசன், கானா சோலை, ஆப்ஷன் ஏ கரெக்டு. இதோடு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பார்ட்டில் அடுத்த ஐம்பது கொஸ்டின் போடுறேன். இதுக்கு முன்னாடி ஒரு நூற்றி ஐம்பது கொஸ்டின் போட்டிருக்கிறேன். அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.